நடுவர் அவர்களே, யார் சுதந்திரமானவர்கள்? நகரத்து பெண்களா அல்லது கிராமத்து பெண்களா? நகரத்து பெண்கள் தான் இன்றைய கட்ட கட்டத்திலே சுதந்திரமானவர்களாக இருக்கிறார்கள். வந்து ரொம்ப நல்லா பேசிட்டு போனாங்க அவங்க. முதல்ல நீங்க காசிமேட்ல இருந்தோ க கரிசக்காட்டுல இருந்தோ முதல்ல வெளியில வாங்க. வெளியில வந்த பிறகு நீங்க சுதந்திரத்தை பத்தி நீங்க பேசுங்க. ஆனா நகரத்து பெண்கள் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? கரிசக்காட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசி முடிவெடுக்கிற ஒரு திறமை யாருக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா நகரத்து பெண்களுக்கு தான் இருக்கு. நடுவர் அவர்களே, ரொம்ப வந்து சொல்லிட்டு போனாங்க. இன்னைக்கு கோர்ட்ல வந்து விவாகரத்து வழக்குகள் நகரத்து பெண்களால் தான். என்ன ஏம்மா நீ உள்ள போய் பாத்தியாமா குடும்பத்துல யாரால பிரச்சனைன்னு உள்ள போய் பாத்தீங்க? பிரச்சனைகள் எங்க வருதுன்னே தெரியாது. எங்க பிரச்சனை வந்தாலும் அது நகரத்து பெண்கள் தான். அடுத்து இன்னொரு விஷயம் அவங்க ரொம்ப அழகா வந்து சொன்னாங்க. அவங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கிராமத்து பெண்கள் மென்மையான வலிமை கொண்டவர்களாம். யார்கிட்டமா கதை விட்டுட்டு இருக்கீங்க? யார்கிட்ட கதை விட்டுட்டு இருக்கீங்க? மென்மையான வலிமையில் உள்ள கிராமத்து பெண்களினுடைய வீட்டில் தான் அதிகமாக ஸ்டவ் வெடித்து எல்லா மருமகளும் இறந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுதான் மென்மையான வலிமையா? ஆனா நகரத்து பெண்கள் அப்படி கிடையாதுங்க. மாமியாரும் மருமகளும் அவ்வளவு சந்தோஷமா ஜோடி போட்டுட்டு பியூட்டி பார்லர் பியூட்டி பார்லர் போறாங்க தெரியுமா நடுவர்களே?
ஆமாம்மா சார், எங்கள் அத்தைக்கு ஐப்ரோ கொஞ்சம் திக்காக எடுத்து விடுங்க, அவங்க ஃபேஸுக்கு அப்படி எடுத்தால் தான் நல்லா இருக்கும். ஒன்று மாமியார், எங்கள் மருமகளுக்கு ஐப்ரோவே எடுக்க வேணாம், அதுக்கு ஐப்ரோவே திக்காக தான் இருக்கும், கொஞ்சம் லைட்டாக எடுத்து விடுங்க. இப்படிலாம் எங்கேயாவது கிராமத்தில் இப்படி நடக்க வாய்ப்பு இருக்கா? சலூன் கடையில் மாமியார் மருமகளும் ஒன்றா உட்காந்துக்கிட்டு முடியுமா?
உட்கார முடியுமா?
என்னடா அது காலம் கலிகாலமாகி கிடக்குது, பொம்பளையெல்லாம் சலூன் கடையில் உக்காந்துக்கிட்டு என்னமோ முடி வெட்டிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்குது, ஐயோன்னு ஊரே தூத்திடுவேன்.
என்னம்மா வந்து பேசு என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க? தன்னை அடகு வைத்து விட்டு தன்னுடைய சுயமரியாதையும் தன்னுடைய தன்மானத்தையும் அடகு வைத்து விட்டு வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் ஒரு வாழ்க்கையாங்க? யோசித்து பாருங்க. ஒரு பொண்ணு ஒரு பையனை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடவே கதை முடிஞ்சு போச்சு. அன்னைக்கே அந்த பிள்ளைக்கு காதுல விஷத்தை ஊத்தி சாவடிச்சிருவாங்க. இப்படித்தான் இருக்கிற உண்மை நடக்குதுங்க. அது வந்து நான் வந்து சாதியினுடைய பேரை நான் சொல்ல விரும்பல. ஆனா இன்னைக்கு நிறைய இடங்கள்ல அது நடந்துகிட்டா இருக்கு இல்லைங்களாங்க. நம்பிக்கையின் பொய்க்கால் குதிரையோடு நடனமாடிய சுதா சந்திரன், தூய வெள்ளை சூரியனாய் வெளிவந்த அன்னை தெரசா, மூத்திரை குழாயை ஏந்தி பெரியாருக்கு இரத்த குழாயாக இருந்த மணியம்மை, கம்பீரத்தின் அடையாளமாக திகழ்ந்த இந்திரா, காக்கி சட்டையில் போர் வாளாய் திகழ்ந்த கிரண்பேடி, சோதனை குழாய் குழந்தையிலே சாதனை படைத்த டாக்டர் கமலா, ஒலிம்பிக் பறவையாய் பறந்து பறந்து கொண்டிருக்கின்ற பி வி சிந்து, புறநானூற்று தாயாய் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கும் வேதவள்ளி என்கின்ற அந்த அற்புதமான தாய், இவர்கள் எல்லோருமே நகரத்தினுடைய பெண்கள் என்பதினால்தான் இன்றைக்கு அவர்களுக்கெல்லாம் வீரம் செறிந்த வணக்கங்கள் வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார். அது நிச்சயமாக நடுவர் அவர்களே, அது நகரத்து பெண்கள் தாங்க.
அந்த அம்மா வந்து சொன்னாங்க, வீட்டுல நாங்க எவ்வளவு வேலை செய்யறோம். இந்த பாருங்க நடுவர்களே, ஐயர் குடிக்காம இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா டாஸ்மாக்லயே வேலை செஞ்சுக்கிட்டு ஒருத்தன் குடிக்காம இருக்கான் பாத்தீங்களா, அதுதான் பெரிய விஷயம். வீட்லயே இருந்துகிட்டு நான் எல்லா வேலையும் செய்யறேன்னு சொல்றது பெரிய பெரிய பெருமை கிடையாது. நான் வீட்டு வேலையும் அலுவலக வேலையும் எல்லா வேலைகளையும் சேர்த்து செய்கிறேன் என்று சொல்லுகிறாள் பாத்தீங்களா ஒரு பெண்ணு, அவள் தாங்க நகரத்து பெண்ணு. மனதில உறுதியும் வாக்கிலே தெளிவும் அதிகமாக யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால் எங்களுடைய நகரத்து பெண்களுக்கு தான் இருக்கிறது என்று சொல்லி, ஒவ்வொரு பெண்ணும் இன்றைக்கு மண்ணின் மீது நிற்கவில்லை, இந்த உலகமே ஒரு பெண்ணின் மீது தான் நிற்கிறது என்று சொல்லி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.